ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று வேலூரில் கரசமங்கலம் அப்படின்ற இடத்துல ஒரு சித்தருடைய ஜீவசமாதி பீடம், காந்தி மகான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவினுடைய ஜீவத்தடம். அங்கே நானும் வர்மா ஆசான் போகர் கபில்தேவ் ஐயாவும் வந்திருக்கோம். உலக மக்களுக்கு நல்ல விஷயங்களை தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தின் மூலியமாக நம்ம பதிவுகளாக கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று தலைப்பு சித்தர்களும் அவர்களின் அற்புத ஆற்றல்களும் அப்படின்ற தலைப்பை பற்றி நம்ம பேச போகிறோம். வாழ்ந்த காலத்திலேயும் அவர்களுக்கு அற்புத ஆற்றல்கள் இருந்தது. அடக்கமடைந்த பிறகு ஜீவ பிரம்ம ஐக்கிய வேதாந்த முக்தியை அடைந்து ஜீவசமாதி பீடத்தில் இருக்கின்ற பொழுதும் உடலோடு வாழ்ந்த காலத்தை விட சூட்சுமத்தில் இயங்குகின்ற மாபெரும் அற்புத ஆற்றல்கள் இருக்கின்றது. அப்போ அந்த சித்தர்களும் அவர்களுடைய அற்புத ஆற்றல்களும் என்ன அப்படின்றத பற்றி நம்ம வர்மா ஆசான் போகர் கபில்தேவ் ஐயா வந்து விளக்கி சொல்ல போகிறாங்க. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். சித்தர்கள் என்பவர்கள் சாகா வரம் பெற்றவர்கள். அவர் வாழும்பொழுதும் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட பிறகும் ஜீவசமாதிக்கு பிறகும் உயிர்ப்புடன் வாழ்ந்து வருபவர்கள். இந்த ஆற்றலை நாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, ஒரு சித்தர்கள்கிட்ட நீங்கள் போகும்பொழுது எப்படி நாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணணுன்னாக்கா, ஒரு சித்தர்கள் பக்கத்தில் நீங்கள் போகும்பொழுது இயற்கையாகவே வாசியோகம் பயின்றவர்களாக இருந்தாக்கா, ஒரு மனிதனாக இருந்தால், சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் உடம்பு வைப்ரேட் ஆகும். அவங்க கிட்ட போனீங்கன்னாக்கா உங்களை அறியாத லைட்டாக வைப்ரேட் ஆகும். சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போகும்போது சாதாரண மனிதனாக இருந்தாக்கா வைப்ரேட் ஆகும், லைட்டாக வந்து இது பண்ணும். அடுத்தது வந்து ஒருவித சிலிர்ப்புகள் வந்து ஏற்படும். அது எல்லாருக்கும் ஏற்படணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பேருக்கு அதை பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிலிர்ப்புகள் ஏற்படும். ஆனால் ஞான மார்க்கத்தில் யோக மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு வாசியை ஊக்குவிக்கும், வாசியை ஜென்ரேட் பண்ணும். அந்த வாசி என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் ஜீவசமாதிக்கு போய் நின்ன உடனே அந்த வாசி வந்து அங்கே வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். வாசி அப்படியே சுரண்டு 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 அப்படியே மெல்ல ஏறும். மெல்ல ஏறி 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 அது வந்து வேகம் எடுக்கும். இந்த வேகம் எடுக்கிறதுனுடைய ஆற்றல் நீங்கள் வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கணும் அப்படின்னாக்கா ஐயாவே இப்போ வந்து நிகழ்த்தி காட்டுவார். இப்போ ஐயா வந்து ஜீவசமாதியில் இருக்கார். அவருக்கு சித்தர்களுடைய ஆற்றல்கள் வாசியில் எப்படி இருக்குதுன்றதை நிகழ்த்துறார். நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஸ்டார்டிங் நிலை தான். இந்த நிலை மெல்ல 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 ஸ்பீடு ஏறும். ஏறி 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 இப்போ பார்த்தீங்க இல்லையா, அப்படியே வாசி ஓடிக்கிட்டே இருக்கும். இது நீண்ட நீண்ட நேரம் ஓடி அது ஒடுங்கும். ஒடுங்கி சுழிமுனைக்கு வந்த பிறகு மூச்சு காற்று ஓடுவது முற்றிலும் நின்றுடும். அந்த நிலைதான் சுழிமுனையை நீங்கள் எட்டுற நிலை. அந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய புருவ மையத்தில் ஃபீனல் கிளாண்டில் நீங்கள் பேரொளி பிழம்பை பார்க்கலாம். அல்லது சகஸ்ரதலம் என்றக்கூடிய குருபதத்தில் உங்களுடைய ஒளியை நீங்கள் அங்கே பார்க்கலாம். இது மட்டுமல்ல, இந்த ஒளியை நீங்கள் இந்த சகசரதலம் இந்த உச்சிக்கு மேலே நீங்கள் ஒரு அடி உயரத்தில் அந்த ஒளியை மேலேற்றி அங்கிருந்து ஒளியாக இந்த உடல் முழுவதும் பரவ செய்யணும். இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தணும். இதே ஒளியை இங்கே புருவ மையத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஒளியை பின்னாடி பார்க்கலாம். இந்த பிடரி இந்த பின்பக்கம் இருக்கிற இடத்துல பார்க்கலாம். இவ்வாறு பார்க்கிறதுக்கு எதுக்காக பார்க்குறோன்னாக்கா, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் அறிவதற்கு இந்த இரண்டு நிலைகளை நாம் ஒளியை நிறுத்தும் போது உங்களுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் புலப்படும். இந்த செயல்களை எல்லாம் செய்வதற்கு சரியான இடம் ஜீவசமாதி என்பதை அறிந்து கொள்ளணும். நீங்கள் எவ்வளவுதான் பயிற்சி எடுத்தாலும், நீங்கள் வீட்டில் பயிற்சி எடுத்தாலும் ஜீவசமாதியில் வந்து இந்த மாதிரி இந்த வாசியை இயக்கும் பொழுது அவர்களும் உள்ளார வந்து ஆனந்தப்படுவாங்க. நம்மளுடைய மாணவன் வந்துட்டான், நம்ம பரம்பரையில் ஒரு கிளை வந்து உருவாகியிருக்குதுன்னு ஆனந்தப்படுவாங்க. உங்களுக்கு எல்லா வரங்களும் கொடுத்து நல்குவார்கள். அவர் வந்து சந்தோஷப்படுறத அவர் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. உங்களுக்கு வாசியை கொட்டி கொட்டி கொடுப்பாரு. ஐயா வந்து காலையில் எவ்வளோ நேரம் பண்ணாருன்னு அவருக்கு தெரியும், நான் பார்த்தேன். ஸோ அதில் ஒரு பீஸ் தான் இப்போ வந்து பண்ணது. அதனால் இதெல்லாம் வந்து நிகழும் அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க. ஐயா வந்து இன்னைக்கு வந்து ஜீவசமாதியில் பெற்ற அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்குவார்.
ஓம் அகத்தீசாய நம. அதாவது தவம் செய்வது நம்ம உயிரினுடைய தன்மையை உணர்ந்து குருவினுடைய உயிர்கலப்பை நம்மளோட இணைத்து கொண்டு எங்கே அமர்ந்து செய்தாலும் வெற்றி வரும், ஞானம் பரிபூரணமாக சித்திக்கும் என்றாலும் கூட குரு மகான்கள் உயிரோட்டமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவசமாதி பீடங்களில் வந்து நின்றாலே, அதாவது வீட்டில் நம்ம கடுமையாக முயற்சி செய்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து போராடி அந்த வாசியினுடைய தன்மையை மனம் ஒடுங்குகின்ற நிலைக்கு நம்ம அழைச்சிக்கிட்டு வரோம் அப்படின்னம்னாக்கா, தவ பயிற்சியை எடுத்துக்கிட்டவங்களுக்கு, தீட்சை எடுத்துக்கிட்டவங்களுக்கு ஜீவசமாதியை நெருங்குகின்ற பொழுதே வாசி ஓட ஆரம்பிச்சிடும். அது என்னுடைய அனுபவம். இன்னும் அமர்ந்துட்டோம் அப்படின்னம்னாக்கா நம்ம சிவநிலையிலேயே லயித்திருக்கலாம். அந்த சித்தரினுடைய தன்மை நம்ம தேகத்தை சார்ந்து இயக்க ஆரம்பிச்சிடும். அவங்க சந்தோஷமாக உடலில் வந்து அமர்ந்து அவங்க அந்த வாசியை நமக்கு இயக்கி கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு விளையாட்டு. அதாவது சித்தர்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னாக்கா தன்னை போல் இன்னொரு சித்தனை உருவாக்குறது தான். அதுதான் அவங்களுக்கு மகிழ்ச்சி, அதுதான் விளையாட்டு. அவங்களுக்கு விளையாடுறது, நம்மெல்லாம் வந்து கோட்டி புல்லு விளையாடுறோம், கபடி விளையாடுறோம், கிரிக்கெட் விளையாடுறோம் அப்படின்றது போல் சித்தர்களுக்கு விளையாட்டு என்னன்னாக்கா இன்னொரு சித்தனை உருவாக்குவது தான் அவங்களுக்கு விளையாட்டு. அப்போ அந்த விளையாட்டில் நம்ம கலந்துக்கிறதுக்கு தயாராக இருந்தோம்னா சித்தர்களும் அவர்களுடைய அற்புத ஆற்றல்களையும் நாம் அற்புதமாக உணரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம்.